மக்கள் விரும்பி பார்க்கின்ற அதே நேரத்தில் அவர் சொல்வது போல தமிழ்நாடு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து அதன் மூலம் இருக்காரு அதே நேரத்தில் முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருவதும் மருந்து தக்க விஷயம் அதையும் உங்கள் மூலம் அவருக்கு தெரியும்

எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தொலைக்காட்சியில பார்த்த வரைக்கும் திரு சீமான் அவர்கள் டிஜிபி கிட்ட முறையிட்டு இருக்கிறதா செய்திகள் பார்த்தோம் சரி காவல்துறை தமிழ்நாட்டின் உயர் அதிகாரி டிஜிபி அவரும் அரசாங்கமும் அதுல எத மாதிரி செயல்படுறாங்கன்னு பார்ப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆசிப்பு இணைந்து செய்யப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அதிமுக கட்சியை தேர்தலில் எல்லாருமே இணைந்து செய்யப்படுகிறார்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேரணுங்கிற நிலைப்பாடுதான் உண்மையான அம்மாவை நாட்டி வரணும்னு நினைக்கிறவங்க எடப்பாடி மாதிரி ஒரு சில சுயநலவாதிகள் பதவி வெறிப்பிடி தலைவர்கள் பணத்தை கொண்டு இருக்கிறவங்க வேற ஏதோ மகள் கிழவு கண்டிப்பாங்க ஆனா எனக்கு வருகின்ற தகவல்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அம்மாவின் கட்சியில இருக்கிறவங்க ரெட்டைகளை காட்டி இனி பழனிசாமி தங்களை ஏமாற்ற முடியாது ரெட்டைகளை நாளைக்கு நாலொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக பலவீனமாயிட்டு இருக்கு அதனால அதையெல்லாம் சரி செய்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி வரணும்னா திமுகவிற்கு பிடிபாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் திமுக வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று முயற்சி செய்வதாக தகவல்கள் வருகிறது தகவல்கள் வருகிறது அது ஒரு நல்ல செய்தியாக தான் நான் பார்க்கிறேன் பொறுத்திருந்து பார்ப்போம் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு வலுவான கூட்டணி தீயசக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு முதல் முறையாக கூட்டணி ஆட்சி மக்களாட்சியை கொண்டு வருவதற்கு ஒரு குடும்பத்தின்படியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது உறுதி எங்கள் கூட்டணியில ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கின்றன இன்னும் புதிய கட்சிகள் வர இருக்கிறார்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் எங்களோடு கைகோர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு